தலைவர்: வாழ்க்கை ஒரு ரங்கராட்டினம். ஏற்றம் வரும்போதே இறக்கத்திற்கும் ஆயத்தப்பட வேண்டும். எதுவும் இங்கு நிரந்தரமல்ல. இந்த உண்மையை மென்மையாய் அங்கதச் சுவையுடன் கவிதையாய் கேளுங்கள்.
தலைவர். பார்வையாளர்கள் அறை நிரம்பி வழிந்தது. சோம்பல் முறித்து காப்பி முகர்ந்து ஷாம்பு குளியலுடன் விரல் அறுக்கும் வேட்டி சட்டையுமாய் எல்லோரையும் வணங்கி மனுக்கள் வாங்கி அன்றைய அலுவல் துவங்கியது. மதிய வீட்டுச் சாப்பாட்டை வழக்கம்போல் ஓட்டுநர் உண்ண திடீர் விருந்தில் அவருக்கு மதியங்கள் கழியும். பயணியர் விடுதியில் நிரந்தர அறையில் குறட்டை ஓய்வு முடித்து மாற்றுடையில் மணம் கமழும் சென்ட்டுடன் மாலை பயணம் துவங்கும். மலர் மாலைகளும் வண்ணச் சால்வைகளும் தோள்கள் சுமந்து சலித்து வழக்கம்போல் ஐயாவையும் கார் சாவியையும் இரவு 12 மணிக்கு அம்மாவிடம் ஒப்படைப்பார் ஓட்டுநர். சில நாள்கள் காலை 5 மணிக்கு வேட்டி சட்டை கோட்டு சூட்டு சஃபாரிகள் அடங்கிய 5 பெரிய சூட்கேஸ்களுடன் வெளிநாட்டு விமான பயணம், வழியனுப்புகளும் வரவேற்புகளும். இப்பொழுது எல்லாம் முடிந்தது. காலை 11 மணி. கைபனியனும் கைலியுமாய் வீட்டுத் தோட்ட மாமர நிழலில் ஒற்றை குயிலின் சோக கூவலுடன் ஒலிக்காத போனை வெறித்தபடி தலைவர்.